பருப்பு கீரை நல்ல பரு இந்த கீரையை வந்து ரொம்ப இலசான கீரை கிடச்சிது, பேபி ஸ்பினச். அதை வந்து நம்ம வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு அதோடு சேர்ந்து நல்லா இதை வதக்கிட்டு தேவைக்கேற்ப உப்பு, அதிக மசாலா போடவே இல்லை. வெந்த பருப்பை எடுத்து வச்சுக்கோங்க. அது நல்லா வெந்ததுக்கப்புறம் அதில் மஞ்சள் ஆட் பண்ணிவிட்டு அந்த பருப்போடு சேர்ந்து நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி ஆட் பண்ணும் பொழுது ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது கீரை சத்து, புரோட்டீன், பருப்போடது எல்லாம் சேர்ந்து கொடுக்கும்போது ரொம்ப நல்லது உடம்புக்கு குழந்தைகளுக்கு. ஸோ இது நல்லா வதங்கிடணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து காரம் தேவைப்பட்ட காரம் போட்டுக்கலாம். நான் அதிகமாக காரம் சேர்க்கலை. நல்லா இது வெந்ததுக்கு அப்புறமா தான் நான் பருப்பையே ஆட் பண்ணேன். அதுக்கு மேலே உங்களுக்கு தேவைன்னா தேங்காய் கூட நீங்கள் அரைச்சி அதில் ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சிம்பிள், எளிமையானது. நீங்கள் சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், பூரிக்கு தொட்டுக்கலாம், ஈவன் ப்ரெட்டு டோஸ்ட்டுக்கு சுட சுட சாப்பாட்டில் நாங்கள் நெய் விட்டு சாப்பிட்டோம். அவ்வளோ சூப்பர். கீரை இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், எக்ஸலண்ட்டாக இருக்கும். கட்டாயம் பண்ணி சாப்பிடுங்க.